வணக்கம் நண்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்களை நீங்க பெற போறீங்க, எந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு சாதகமா அமைஞ்சிருக்கு, எந்த மாதிரியான விஷயத்துல நீங்க கவனம் செலுத்தணும், இது எல்லாமே இந்த பதிவுல நாம தொடர்ந்து பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவராக இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். காலச்சக்கரத்துல மூன்றாவது விட வரக்கூடியதாங்க இந்த மிதுனம். காற்று தத்துவத்தை கொண்டதுன்னே சொல்லலாங்க. மிதுன ராசிக்கு அதிபதியே புதன் பகவான் தான். இதனால இயல்புலேயே புத்தி சாதுரியம் மிக்கவங்க தான் இந்த மிதுன ராசி அன்பர்கள்னு சொல்லலாங்க. தோட்டத்திலையுமே மற்றவங்களை கவர்ந்திழுக்கிற மாதிரி தான் அமைஞ்சிருப்பாங்க. இவங்களுடைய கண்களுக்கு வசீகர சக்தி உண்டுன்னே சொல்லலாம். எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய கண்களை கொண்டவங்க. கண்களாலேயே ஆயிரம் கதை பேசக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். அழகான மீன் மாதிரியான கண்கள் உங்களுக்கு உண்டு. எப்பயுமே சுறுசுறுப்பாக சுற்றி வரக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். மற்றவங்களை வசீகரிக்கக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. ஆனால் ஒன்று அடிக்கடி மனக்குழப்பம் இருந்துக்கிட்டே இருக்குன்னு சொல்லலாம். பெரும்பாலும் இவங்க இருக்கக்கூடிய வீடு ஒரு முட்டு சந்து, தெருவில் போய் திரும்பக்கூடிய முடக்கு வீதி, சந்துக்குள்ளே இருக்கக்கூடிய வீடு, இந்த மாதிரி தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. கூட்டம் இருக்கிற இடத்துக்கு இவங்க போக மாட்டாங்க. எங்கே போனாலுமே காத்தோட்டம் இருக்குதான்னு தேடி பார்க்கக்கூடியவங்களா தான் இருப்பாங்கன்னு சொல்லலாம். ஒரு ஃபோன் பேசினா கூட ஜன்னல் ஓரம் மட்டும் தான் உட்காந்து பேசுவாங்க. வீட்டுக்கு பக்கத்தில் எப்போதுமே தோட்டம் அமைஞ்சிருக்கணும், ஒரு பூங்கா இருக்கணும், இதெல்லாமே எதிர்பார்ப்பாங்க. வீட்டை சுற்றி பச்சை பசேல்னு இருக்கணும்னு ரொம்ப விரும்புவாங்கன்னு சொல்லலாங்க. கள்ள கூட காசு பார்க்கக்கூடிய சக்தி கொண்டவங்க தான் இந்த ராசிக்காரங்க சொல்லலாம். பெரும்பாலுமே நகைச்சுவை உணர்வு உங்களுக்கு அதிகமாக இருக்கும். இவங்க எங்கே போனாலுமே ஒரு படமே பார்க்குறேன்னா கூட ஒரு சிரிப்பு சம்மந்தப்பட்ட படம் தான் அதிகமாக பார்ப்பாங்கன்னு சொல்லலாம். இவங்க எப்போ போகிறாங்க எப்போ வராங்கங்கிறது இவங்க வீட்டில் இருக்குங்கிறனாலும் யாரும் சொல்ல முடியாதுன்னு சொல்லலாம். ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு ரொம்ப தயக்கம் காட்டுவாங்க. ஆனால் ஒரு முடிவு எடுத்துட்டா எந்த காரணத்தை கொண்டும் பின்வாங்க மாட்டாங்கன்னு சொல்லலாம். எந்த துறைக்கு போனாலுமே இருக்கையில் அமரக்கூடிய யோகங்கிறது இந்த ராசிக்காரங்களுக்கு வந்துருன்னு சொல்லலாங்க. பெரும்பாலுமே சுத்த பத்தம் அதிகம் பார்க்கக்கூடியவங்களா இருப்பாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலும் வெள்ளை மனசுக்கு சொந்தக்காரங்க தான். சூதுவாது தெரியாது, எதிர்காலம் பற்றின சிந்தனைங்கிறது இருக்கும். இந்த ராசி ரெட்டப்பட ராசிங்கிறதால ராம எப்படி லட்சுமணன் பிரியாமல் இருக்கிறாங்களோ அந்த மாதிரி தான் தன்னோட அருகில் எப்போதும் ஒரு துணை இருக்கணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. திருமணம் ஆன பின்னாடி வாழ்க்கை துணையை பிரிஞ்சவங்களால இருக்க முடியாதுன்னு சொல்லலாம். தாய் மேலேயுமே அதிகமான பாசம் கொண்டவங்களா இந்த ராசிக்காரங்க அமைஞ்சிருப்பாங்க. இவங்களுக்கு வீடு, வாகனம், அமைப்பு எல்லாமே எளிதாக கூடி வரக்கூடிய வாய்ப்புண்டு. பண வரவும் தாராளமாக இருக்கும். வாழ்க்கை வசதிக்கு ஏற்ற மாதிரி உங்கள் வாழ்க்கையை உங்களால் மேம்படுத்திக் கொள்ள முடியும்னு சொல்லலாம். ஒருத்தர்கிட்ட கடன் வாங்கணும்னா ரொம்பவே தயங்குவாங்க. இவங்களுக்கு நிறைய பேர் இவங்க பொறுத்த வரைக்குமே மற்றவங்களுக்கு உதவி செய்யக்கூடிய நபராக இருந்தாலும் ஒருத்தர்கிட்ட உதவின்னு போய் கேட்டு நிற்கிறது இவங்களுக்கு பிடிக்காது. அது கூட பழகுன நண்பராக இருந்தாலும் சரி, உறவினர்களாக இருந்தாலுமே சரிதாங்க. கஷ்டம் நஷ்டம் எல்லாமே தாண்டி வரக்கூடியவங்களா இருப்பீங்கன்னு சொல்லலாம். குழந்தைகளை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு நல்ல குழந்தைகள் பெறக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. கஷ்டம் நஷ்டம் எல்லாமே சொல்லிக் கொடுத்து வளர்த்துறதால குழந்தைகள் மேலான குழந்தைகளை உங்களுக்கு வருவாங்கன்னு சொல்லலாம். பெரும்பாலுமே மனைவி அதிகளவு நேசிக்கக்கூடியவங்களா நீங்க இருக்கக்கூடியவங்க. கணவனுமே இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே பெண்களுமே கணவனை அதிகளவு நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்க. காதல் அனுபவம் இல்லாமல் கொஞ்சம் இருக்கும். ஆனா நீங்க குடும்ப வாழ்க்கை பொறுத்த வரைக்குமே வாழ்க்கை துணைன்னு வந்துட்டா உங்களுக்கு வாழ்க்கை துணை மேல் அதிகப்படியான அன்பு இருக்கும். இசையை ரொம்ப நேசிக்கக்கூடியவங்களா இருப்பீங்கன்னே சொல்லலாம். இப்படிப்பட்ட மிதுன ராசி அன்பர்கள் பொறுத்த வரைக்குமே உங்க வாழ்க்கையில புதன் பகவான் வழிபாட்டை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வருது ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. நீங்க புதன் பகவான் வழிபாட்டை செய்யறது மாதிரியே உங்களால முடிஞ்சதை ஏழை எளியவங்களுக்கு அன்னதான மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து செஞ்சுட்டு வரதாலையும் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். மிதுன ராசிக்காரர்கள் வாழ்நாள் முழுவதுமே அதிர்ஷ்டம் யோகத்தை தரணும்னா ரொம்ப முக்கியமா புதன்கிழமை நாட்கள்ல புதன் பகவானை நெய் தீபம் ஏற்றி வழிபட பாருங்க. அதே மாதிரி நீங்க மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் கோவிலுக்கு வழிபாடு செய்யறது நல்லது. ஏன்னா இந்த ஆலயம் புதன் பகவானுடைய ஆதிக்கம் நிறைஞ்சிருக்கக்கூடிய ஆலயம். அதே மாதிரி புதன்கிழமை நாட்கள்ல இளம் பச்சை நிற ஆடைகளை அணிஞ்சிட்டு வர்றது உங்களுக்கு ஒரு நல்ல பலனை ஏற்படுத்தி தரணும்னு சொல்லலாங்க. மோதிர விரலை பொறுத்த வரைக்குமே நீங்க வெள்ளையில மோதிரம் செஞ்சு போட்டுக்கிறது, முடிஞ்சவங்க மரகத கல் பதிச்ச மோதிரத்தை வலது கையில போட்டுக்கிறது, இது எல்லாமே செஞ்சீங்கன்னா நல்ல மாற்றம் உண்டாகும். விலங்குகளுக்கும் பறவைகளுக்கும் உணவு நீங்க தந்துட்டு வரது மூலமாகவும் உங்க வாழ்க்கையில மென்மேலும் பலன்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். இனி அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுதுன்னா முன்னேற்றம் நிறைஞ்ச வாரம்னு சொல்லலாங்க. மதிப்பு மரியாதை கூடி வரும். வேலை தேடிட்டு இருக்கக்கூடிய மிதுன ராசி அன்பர்களா இருந்தா நல்ல வேலை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. ப்ரமோஷனுக்காக காத்துட்டு இருக்கக்கூடியவங்களா இருந்தாலும் நல்ல இடத்துல ப்ரமோஷன் கிடைக்கும் வாய்ப்புண்டுன்னு சொல்லலாம். வீட்டுல மகிழ்ச்சி கொஞ்சம் கூடுதலா கிடைக்கும். நீங்க மட்டும் சந்தோஷமா இருக்கிறது இல்லாம உங்களை சுத்தி இருக்கக்கூடியவங்களும் நீங்க சந்தோஷமா வச்சுக்க போறீங்கன்னு சொல்லலாம். உங்களோட யாரெல்லாமே பகை உணர்வு ஏற்படுத்தினாங்களோ இனி அவங்களுக்கு மன நிறைவு தான் ஏற்பட போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ரெண்டு பேருமே யாரெல்லாம் பகையாளியா இருந்தாங்களோ அவங்க எல்லாமே இனி ஒன்று சேரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. சகோதர ரீதியாக ஏற்பட்டிருந்த மனசாவும் நீங்கும். உடல் ஆரோக்கியத்திலையும் முன்னேற்றம் இருக்குன்னு சொல்லலாம். இந்த நேரத்துல எடுத்த எடுப்புலேயே கொஞ்சம் எல்லாமே வெற்றியடையாது. அதனால தினமுமே விநாயகர் பெருமான் வழிபாடை கூடுதலா நீங்க செஞ்சுட்டு இருந்தீங்கன்னா நிச்சயம் நல்ல பலன் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. ராசியில செவ்வாய் பலமா இருக்கிறாரு. லாபாதிபதி ராசியில இருக்கிறால கண்டிப்பா உங்களுக்கு அனுகூலமான பலன் தான். பொருளாதார நிலை ஓரளவுக்கு உங்களுக்கு எதுலையுமே கை கொடுக்கும், சிக்கல்ங்கிறது இல்லைங்க. தைரியத்தால சில காரியங்கள் நடந்து முடிய வாய்ப்பு இருக்குது. கும்ப ராசியில புதன் அமர்ந்திருக்கிறார். சில எதிர்பாராத வாய்ப்பு எல்லாமே தேடி வரும். தந்தை வழி ஒரு வகையில இந்த நேரம் நல்ல மாற்றம்னு சொல்லலாம். பாக பிரிவினை மாதிரியான விஷயமும் சுமூகமா முடியும். பொது வாழ்க்கையில் இருக்கக்கூடியவங்களுக்கு சில நல்ல வாய்ப்பு கிடைக்கக்கூடிய நேரம். உத்தியோகத்திலுமே எதிர்பார்க்கக்கூடிய இடமாற்றம் கிடைக்கும் வாய்ப்பு உண்டுன்னு சொல்லலாம். கவனமா இருக்கக்கூடிய விஷயம்னு பார்த்தீங்கன்னா வருமானத்துக்கு மீறின செலவு கொஞ்சம் இருக்குங்கிறதால செலவுகள்ல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. லாபாதிபதியான செவ்வாய் ராசியில அமர்ந்திருக்கிறதால கோபத்தையும் டென்ஷனையும் தவிர்க்கிறது நல்லது. அஜாக்கிரதை சில வாய்ப்புகள் நழுவி போகிற மாதிரி தான் இருக்கும். கொஞ்சம் வாய்ப்பை பயன்படுத்திக்க பாருங்க. திருமண முயற்சிகள்ல குழப்பம் தடை கொஞ்சம் இருக்கலாம். பணிச்சுமை கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். உடல் ஆரோக்கியத்துல கொஞ்சம் பின்னடைவு வர வாய்ப்பு இருக்கிறதால கவனமா இருந்துக்கங்க. எதிர்பாராத தடைகள் இருக்கிறதால மனச்சோர்வு ஏற்படும். இந்த நேரத்துல தான் தைரியத்தை கைவிடாம நீங்க செயல்பட்டு வரணும்னு சொல்லலாம். சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. செவ்வாய்க்கிழமையில விநாயகர் கோவிலுக்கு வழிபாடு செய்ய பாருங்க. எந்த ஒரு பிரச்சனையா இருந்தாலும் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கக்கூடிய நேரமா மிதுன ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் ஏற்படும்.
பெரும்பாலும் பெரும்பாலுமே இந்த நேரம் இந்த வாரம் பத்தாம் இடத்துல ஆறு கிரகம் சேரக்கூடிய நேரம்னு சொல்லலாம். இந்த நேரம் பெண்களாக இருக்கக்கூடியவங்க உங்களுடைய மாமியாரை கொஞ்சம் அனுசரித்து செல்ல பாருங்க. வீட்டில் இருக்கக்கூடிய பெரியவங்களுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கிறது நல்லது. இந்த நேரம் கொஞ்சம் கோபம் அதிகமாக தான் வெளிப்படும். கோபத்தை கட்டுப்படுத்துங்க. பொருளாதாரம் எடுத்துக்கிட்டிங்கன்னா நல்ல முன்னேற்றம் சிறப்பாக இருக்குது. நீங்கள் கடனாக கொடுத்த பணம் இல்லாமல் வசூலாகக்கூடிய நேரம். மற்றவங்களுடைய உதவி குறுக்கீடு இல்லாமல் முக்கியமான வேலை இல்லாமல் நீங்கவே கையாண்டு ஒரு நல்ல வெற்றி பெற போறீங்கன்னு சொல்லலாம். வேலையில நீங்க எதிர்பார்க்கக்கூடிய பதவி உயர்வு, சம்பள உயர்வு, வேலை மாற்றம், இடம் மாற்றம், இது எல்லாமே சாதகமான தகவலை வந்து சேரும். குடும்பத்தோட ஒரு சுற்றுலா போகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. ஆரோக்கிய தொல்லை கொஞ்சம் ஏற்பட்டு தான் நீங்க உடல் ஆரோக்கியத்துல கவனமா இருங்க. திருமண தடை இருந்தால் அதுவுமே நீங்க கூட வாய்ப்பு இருக்குது. இந்த ரெண்டாவது வார காலகட்டங்கள்ல இருந்து சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்களில் கொஞ்சம் எதுலையுமே அலைச்சல் அதிகமாக தான் இருக்கும். மன அழுத்தம் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இந்த வாக்குவாதம் செய்யறது, விவாதம் செய்யறது அன்றைய தினங்களை தவிர்க்க பாருங்க. அதுதான் எல்லா பிரச்சனைக்கும் ஒரு சிறந்த மருந்துன்னு சொல்லலாங்க. இந்த நேரத்துல முடிஞ்சவங்க பசுவுக்கு அகத்திக்கீரை, வாழைப்பழம் மாதிரியான விஷயங்களை நீங்க தொடர்ந்து நீங்க செஞ்சுட்டு வரது மூலமா கர்ம வினை தாக்கம் குறைஞ்சி தடைக்கற்கள் எல்லாமே படிக்கல்லாம் மாறக்கூடிய வாய்ப்பு இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே மிதுன ராசி அன்பர்களுக்கு அமைஞ்சிருக்குங்க. பண வரவை பொறுத்த வரைக்குமே நீங்க கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை, தாராளமாக அமையும். ஆனா அதுக்கு கூடவே கொஞ்சம் சின்ன சின்ன செலவு வந்து போங்கிறதால எதையும் சமாளிச்சிட முடியும்னு சொல்லலாம். சகோதர வகையில ஏற்பட்ட மனஸ்தாபம் நீங்கி ஆதாயம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. திருமணத்துக்காக வரன் தேடக்கூடிய முயற்சியில மட்டும் கொஞ்சம் பொறுமையா இருங்க. இருக்கிற வீட்டை மாத்தலாம், இந்த மாதிரியான முயற்சி முயற்சி இல்லாமல் இந்த நேரம் ஈடுபட வேண்டாம். பிள்ளைகள் வழியில் இது வரைக்குமே நிறைய பாதிப்புகளை சந்திச்சு வந்தவங்களுக்கு பிள்ளைகளால பெருமை அடையக்கூடிய நேரம்னு சொல்லலாம். வேலைக்கு வெளியே செல்லக்கூடிய பெண்களா இருந்தா இந்த நேரம் நிறைய சலுகை கிடைக்க வாய்ப்பு இருக்குது. புதிய வேலைக்கு முயற்சி செய்யக்கூடியவங்களா இருந்தாலும் இந்த நேரம் அதற்குண்டான முயற்சி நீங்க செய்யலாம். எதிர்பார்க்கக்கூடிய லாபம் வியாபாரத்துல கிடைக்கும். புதிய முதலீடு மட்டும் இந்த நேரம் நீங்க போட வேண்டாம். கடன் கொடுக்கறதையும் கடன் வாங்குறதையும் இந்த நேரம் தவிர்த்துக்குங்க. பெண்களுக்கு இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் நிம்மதியான நேரம் தான். வெளியிட பணிகள்ல கொஞ்சம் கூடுதல் கவனமா இருந்துட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகும். பெண்களா இருக்கக்கூடியவங்க தினமுமே காலையிலையும் மாலையிலையும் வீட்டு பூஜை அறையில தீபம் ஏற்றி நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. அது உங்களுக்கு நல்ல பலனை இந்த நேரத்துல பொறுத்த வரைக்குமே ஏற்படுத்தி தரக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். பொதுவாகவே ஆண்களா இருந்தாலும் சரி பெண்களா இருந்தாலும் சரி நரசிம்மர் வழிபாடு இந்த நேரம் செஞ்சுக்கோங்க. வாழ்க்கையில நல்ல மாற்றம் உண்டாகும். தொடர்ந்து நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா மிருக சீரிடம் மூன்று நான்கு பாதங்களை உடையவங்களுக்கு ராசிக்குள்ளே செவ்வாய் இருக்கிறாரு. எந்த ஒண்ணுலையும் பின்விளைவை பத்தி யோசிக்காம செயல்பட்டுறாதீங்க. அதனால தேவையில்லாத பிரச்சனை உண்டாகாம பாத்துக்க முடியும். யோசிச்சு செயல்பட்டீங்கன்னா பல வகையிலும் நன்மைதான். பாகிஸ்தான்ல சஞ்சரிக்கக்கூடிய சனி முன்னேற்றத்தை உண்டாக்கி தருவார்னு சொல்லலாம். இந்த திங்கட்கிழமை நாட்களில் மட்டும் செய்யக்கூடிய செயல்களை கவனமா இருங்க. மற்றபடி பெரிய அளவுல பாதிப்பு தராது. திருவாதிரை நட்சத்திரக்காரங்களுக்கு ஜீவனஸ்தானத்துல சஞ்சரிக்கக்கூடிய சூரியன் ராகுவால வியாபாரம் முன்னேற்றம் அடையக்கூடிய வாய்ப்பு இருக்குது.
தொழில இருந்துட்டு வந்த தடை விலக ஆரம்பிக்கும். இது வரைக்குமே உங்க வாழ்க்கையில நீங்க சந்திச்ச நெருக்கடி படிப்படியா நீங்க நினைச்ச வேலையை நினைச்சபடி நடத்தி முடிப்பீங்க. ஒரு சிலர் இந்த சொத்து வாங்கணும்னு ஆசைப்படுவீங்க, அது கிடைக்கக்கூடிய வாய்ப்பு வாகனம் வாங்கக்கூடிய நேரமாகவும் அமைஞ்சிருக்குது. இந்த திங்கள் செவ்வாய்க்கிழமை நாட்களை மட்டும் ஒரு புதுசா முயற்சி செஞ்சு செய்றீங்கன்னா தவிர்த்துக்குங்க. புனர்பூசம் ஒன்று இரண்டு மூன்று பாதங்களை உடையவங்களுக்கு விரைய ஸ்தானத்துல குரு சஞ்சரிக்கிறதால அவருடைய பார்வையால நன்மை உண்டாகும். நினைச்ச வேலை நினைச்சபடி நடக்கும். பாக்கிய சனியால உங்க செல்வாக்கு அந்தஸ்து உயர்ந்து வரக்கூடிய நேரம். நெருக்கடி ஏற்படுத்தி வந்த கடன் எல்லாமே அடைப்பீங்க. இழுபறியா இருந்துட்டு இருந்த பிரச்சனை முடிவுக்கு வரணும்னு சொல்லலாம். செவ்வாய் புதன்ல புதிய முயற்சியை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல காலகட்டமாக தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். சந்திராஷ்டம தினங்களை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்துட்டீங்கன்னா நிச்சயம் நல்ல மாற்றம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. எந்த வழிபாடுகளுமே ரொம்ப முக்கியமான வழிபாடு உங்க குலதெய்வ வழிபாடு தான். அதனால தொடர்ந்து குலதெய்வ வழிபாட்டை நீங்க செய்ய பாருங்க. அதே மாதிரி உங்க குலதெய்வத்தோட பேரை மனதார நினைச்சு மூன்று முறை கமெண்ட் பாக்ஸ்ல பதிவிடுங்க. உங்க குலதெய்வத்தின் பெயரால உங்க வேண்டுதல்கள் நிறைவேறட்டும். நன்றி நண்பர்களே. இந்த பதிவுல மிதுன ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய பதினைந்து நாட்கள் எப்படிப்பட்ட பலன்கள் எல்லாமே நீங்க பெறுவீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிடுங்க.